ගෞරවනීය ස්වාමින් වහන්සේ, සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට මේ රටේ සියලු දෙනාට ප්‍රණාමය පුද කරනවා.
பிக்குமார்களே, மத தலைவர்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, பல தசாப்தங்களாக நாங்கள் எழுப்பிய குரலுக்கு மெது மெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்திற்கு உயிர் மூச்சாக இருந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்கள் கௌரவத்தை தெரிவிக்கின்றோம்.
ඔබ ලබා දුන් මේ ජයග්‍රහණය තවත් ශක්තිමත් වන්නේ අපගේ වැඩපිළිවෙලට එකතු වූ මේ රටේ සියලු දෙනා නාමය පුද කරනවා. අප ලබාගත් ජයග්‍රහණය ඔබ ලබා දුන් මේ ජයග්‍රහණය අප දැඩිව විශ්වාස කරනවා.
எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்ததால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ඒ නිසා මේ ජයග්‍රහණය අයිති අපේ රටේ සමස්ත අප දැඩිව විශ්වාස කරනවා.
எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன்.
අපගේ දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳව විශ්වාස ඒ නිසා මේ ජයග්‍රහණය විවිධ අවලාද අසත්‍ය කෘති කරන ලද තොරතුරු බැහැර කරමින් අලුත් අත්හදා බැලීම් දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳව අපගේ කෘති කරන ලද තොරතුරු බැහැර කරමින් දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳව රටේ පාලන බලය ලබා දීමට තරම් සුවිශාල අධිෂ්ඨානයක් තිබූ ජනතාව අලුත් අත්හදා බැලීම අප සමග අපගේ දේශපාලන ව්‍යාපාරය වෙනුවෙන් මේ කාර්යභාරය ලබා දීමට තරම් ශක්තියක් ඇති සුවිශාල අධිෂ්ඨානයක් තිබූ ජනතාව මෙම ජයග්‍රහණය වෙනුවෙන් අපට පෙර අප සමග විවිධ කැපවීම් කරමින් සමහර විට ජීවිත පවා පරිත්‍යාග කටයුතු කළ පරම්පරා ගණනක වටිනා අප ගැහැණු සියලු දෙනා අපි ගෞරවයෙන් සිහිපත් කරමින් සමහර විට මෙම ජයග්‍රහණය ඒ සමග ගොඩනගන පරම්පරා ගණනක ඔවුන් වෙනුවෙන් කළ ලද ගෞරවයත් ලෙස මා ගැහැණු සියලු දෙනා අපි මෙරට ගොඩනැගීමේ කාර්යභාරය සාමූහික මෙම ජයග්‍රහණය එලෙස ඉටු කිරීමේ හැකියාව අප තුළ තිබෙනවා.
நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான தெரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலை மதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூர்கின்றோம். இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் இதை கருதுகின்றேன். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது.
ඒ සඳහා ඉතාමත් දක්ෂ කණ්ඩායමක් අප සතු ඒ සියලු දෙනා ගොඩනැගීමේ කාර්යභාරය සාමූහික දැඩි අධිෂ්ඨානය එලෙස ඉටු කිරීමේ හැකියාව අප සෑම ක්ෂේත්‍රයකම ව්‍යුහාත්මක වෙනස්කම් කිරීමට පෙර ආර්ථිකයේ ස්ථාවර මට්ටමක් දක්වා ඔසවා තැබීම අවශ්‍ය ස්ථානයක් අප දැඩිව විශ්වාස සෑම ක්ෂේත්‍රයකම ඒ වෙනුවෙන් දිගු කාලීන හා මධ්‍ය කාලීන සැලසුම් ක්‍රියාත්මක කිරීමට පෙර ස්ථාවර මට්ටමක් අනුගමනය කළ යුතු කඩිනම් ආර්ථික ක්‍රියාමාර්ග කෙටි කාලීන ස්ථාවර ඒ වෙනුවෙන් කර ගැනීමට හා මධ්‍ය කාලීන සැලසුම් ක්‍රියාත්මක කිරීමට පෙර අප අපේක්ෂා කරන අනුගමනය කළ යුතු කඩිනම් සැලකුම් කාලයක් තුළ පියවර රැසක් ගැනීමට කෙටි කාලීන ස්ථාවර ඒ සියල්ල රැඳී පවතින්නේ වර්තමාන ආර්ථිකය තුළ ස්ථාවර තත්ත්වය හා විශ්වාසය ගොඩනැගීමේ පමණයි.
அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவரும் அது குறித்து முழுமையான உறுதிப்பாடை மேற்கொண்டுள்ளோம். நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகின்றோம். அதற்காக நீண்ட கால, மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திர நிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம். நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திர நிலையும் நம்பிக்கையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது. அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமான பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
සැලකුම් කාලයක් ඒ සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග කඩිනමින් ඒ සාකච්ඡා ආරම්භ වර්තමාන විස්තීර්ණ ණය පහසුකමට අදාළ කටයුතු ඉදිරියට ගෙන යාමට අප අදහස් කරනවා.
கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
ඒ සඳහා ණය ව්‍යුහගත කරන වැඩසටහන් ඉදිරියට ගෙන යාම සඳහා අදාළ ණය පාර්ශ්ව සමග සාකච්ඡා අදාළ කටයුතු ඉදිරියට ඒ සම්බන්ධ කටයුතු හැකි ඉක්මනින් නිම කර ණය අදාළ ණයට සහන ලබා ගැනීමට අපි කටයුතු ඉදිරියට ගෙන යාම සඳහා ඒ සඳහා මේ රටේ ජනතාව වගේම ජාත්‍යන්තර ප්‍රජාවගේ සහයෝගය ලබාගත හැකි බව අප විශ්වාස කරනවා.
அதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தினதும் ஆதரவையும் பெற முடியும் என நாங்கள் நம்புகின்றோம்.
අදාළ ඒ සහයෝගය තුළින් අපට සාමූහික ජයග්‍රහණය කර හැකි ඒ සඳහා මේ රටේ ජනතාව වගේම ජාත්‍යන්තර ප්‍රජාවගේ සහයෝගය අපට බලය ලබා දීමේදී මහ ජනතාව තුළ ඒ සහයෝගය සංකල්ප සාමූහික ජයග්‍රහණය වෙනසක් ඇති කිරීම අපි මේ තුළින් වෙනසක් යනුවෙන් මෙරට අපට බලය ලබා දීමේදී මහ ජනතාව තුළ එක් ප්‍රධාන කරුණක් වන්නේ දේශපාලන සංස්කෘතියේ පවතින සියලු ආකාරයේ මේ අයහපත් ගති ලක්ෂණ වෙනස් අද වන විට එය අප භාවිතා වෙන ප්‍රධාන කරුණක් මෙරට සියලු ආකාරයේ මැතිවරණයන් සලකා බැලුවද පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ ක්‍රියා වාර්තා නොවූ අද වන විට එකම මැතිවරණ ලෙස භාවිතා පැවති ජනාධිපතිවරණ ඉතිහාසයේ සියලු ආකාරයේ මැතිවරණ අපට හැකියාව ලැබී.
அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என எதிர்பார்க்கின்றோம். எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறைமையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதே ஆகும். தற்போது அது நிரூபணமாகியுள்ளது. இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றியீட்டிய ஜனாதிபதி தேர்தலை வரலாற்றில் இணைக்க முடிந்துள்ளது. இது எமது நாட்டு மக்கள் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்றது. இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும்.
මෙරට ජනතාව අප කෙරෙහි තබන විශ්වාසය සනාථ කිරීම එකම මැතිවරණ ලෙස මෙම තත්ත්වය තහවුරු කරමින් ස්ථාවර කිරීම අපගේ අරමුණ.
அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமை உள்ளது. அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்தில் வலியுறுத்துகின்றேன்.
මෙරට ජනතාව දේශපාලනයේ බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සංවිධානය වීම සහ ඒ වෙනුවෙන් උපාය මාර්ග ගැනීමට ඕනෑම කෙනෙකුට ස්ථාවර කිරීම අපගේ දේශපාලනය කරන වෙලාවට දේශපාලනය දේශපාලනයේ බලය ලබා රට ගොඩනැගීම උදෙසා කටයුතු කරන වෙලාවට ඒ ඒ වෙනුවෙන් සාමූහිකව එක්වීම වැදගත්කමත් මම මේ මොහොතේ අවධාරණය කරනවා.
அதற்கான தலைமைத்துவத்தை நாம் வழங்குவோம். சிங்களவராக இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், முஸ்லிமாக இருந்தாலும், பேகராக இருந்தாலும், மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் என்று பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வி அடையுமே தவிர வெற்றியடையாது.
දේශපාලන කරන ඒ සඳහා අවශ්‍ය වන නායකත්වය ලබා දෙනවා. සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මම මේ මැලේ වේවා, මේ සියලු දෙනාට අප ශ්‍රී ලාංකික පුරවැසියන් අභිමානයෙන් ජීවත් විය හැකි සිංහල ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන වේවා, මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ සියලු දෙනාට ඒ සඳහා අවශ්‍ය වන ව්‍යවස්ථාමය ආර්ථික දේශපාලන ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු අප කිසිසේත් අසමත් වෙනව හැර තමන්ගේ ජාතිය, ආගම, අන්තර්කුලය මේ රට වෙන්වුණු යුගයේ සහ මුලින්ම අවසන් කරනවා.
அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம். தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம். இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த அவசியமான செயற்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்துள்ளோம்.
විවිධත්වයට ගරු කරන ශ්‍රී ලාංකික ජාතියක් තමන්ගේ ජාතිය ස්ථිරසාර වැඩපිළිවෙලක් අපි ආරම්භ මේ සියලු රට වෙන්වුණු යුගයේ වෙනුවෙන් ඒවා මෙහෙයීමට අවශ්‍ය විවිධත්වයට ගරු කාර්යක්ෂම සහ අවංක ආදායම් පත් කිරීමේ පියවර රැසක් අද වනවිට අවසන් මහජන සේවාව බිඳ නොවැටෙන හා ඒවා මෙහෙයීමට පුරවැසියන් කෙරෙහි අයහපත් අන්දමේ බලපෑමක් ඇති නොවන පරිදි පියවර අපේක්ෂිත වෙනස්කම් කරා පියවරෙන් පියවර අපි මහජන සේවාව බිඳ නීතිගරුක රටක් නිර්මාණය කරමින් විනයගරුක සමාජයක් ඇති කරන්න අප කැප ඇති නොවන පරිදි සියලුම පුරවැසියන්ගේ සමාජ ආරක්ෂාව තහවුරු පියවරෙන් පියවර නීති ඉදිරියේ සැවොම සමාන යන සංකල්ප නිර්මාණය කරමින් අප යළි ජීවය ලබා දෙනවා.
பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்களை படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம். சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள் உயிர்ப்பிப்போம். எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் அரசு சேவைக்கு பாரிய பங்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் நம்புகின்றோம். பொதுமக்கள் கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரசு சேவையை உருவாக்குவோம்.
අප රට ගොඩනැංවීමේදී රාජ්‍ය සේවය විශාල කාර්යභාරයක් පැවරුණු බව ඉදිරියේ සැවොම සමාන යන ඒ වෙනුවෙන් මහ ජනතාවට යළි අභිමානය සැලසෙන රජයේ ඉලක්ක කරා හඹා යන රාජ්‍ය සේවයක් විශාල කාර්යභාරයක් පැවරුණු කාර්යක්ෂම අවංක ජනතාවාදී රාජ්‍ය සේවයක් ඒ වෙනුවෙන් මහ ජනතාව අපි අපේ කැපවීම රජයේ ඉලක්ක කරා හඹා යන රාජ්‍ය සේවයක් මේ රටේ මහ ජනතාවගේ ජීවන තත්ත්වය නැංවීම අපේ අපේක්ෂාව.
செயற்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரசு சேவையை உருவாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும். அதற்கான நடைமுறை சாத்தியமான வேலை திட்டங்கள் எங்களிடம் உள்ளது. மக்கள் மீது ஏற்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தங் தந்தையருக்கும் தங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலை உருவாகும் நிலைக்கு இடமளிக்க மாட்டோம்.
ඒ වෙනුවෙන් ප්‍රායෝගික වැඩපිළිවෙලක් අපි ක්‍රියාවට නංවීම. ජනතාව මත පැටවී ඇති අධික ජීවන බර අවම මේ රටේ මහ ජනතාවගේ ජීවන තත්ත්වය නැංවීම අපේ මේ රටේ සෑම මවෙකුටම සහ පියෙකුටම තමන්ගේ දරුවන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් ශංකාවක් ඇති වෙන්නා පරිදි අවම කිරීම සඳහා තමන්ගේ දරුවන්ට හොඳ පාසලක් රටේ සෑම මවෙකුට සහ පියෙකුට ඒ හැම දෙමව්පියෙකුටම තමන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් සියලු දරුවන්ට විශිෂ්ට අධ්‍යාපනයක් ලබා දීමට තමන්ගේ දරුවන්ට පාසලක් අධ්‍යාපනයක් මතු පරම්පරාව සුරක්ෂිත කරන දෙමව්පියෙකුටම අයිතියක්.
தமது பிள்ளைகளுக்கு நல்ல பாடசாலை மற்றும் சிறந்த கல்வியை வழங்க அந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை உண்டு. அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கவும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அறிவு, திறன், மனப்பாங்கு என்பவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமூகத்திற்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவோம். எந்த நாட்டிற்கும் நாம் சென்றாலும் விமான நிலையத்தில் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும். அதன் ஒழுங்கு, மக்களின் நடத்தை, செயல்பாடு போன்றவற்றின் மூலம் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகின்றது.
දැනුම ආකල්ප හා කුසලතා දියුණු ආධ්‍යාපනයක් ලබා දීමට අපේ රටේ තරුණ පරම්පරාවට විශ්වාස කළ හැකි අනාගතයක් අප
அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை, வீதிகளில் வாகனங்கள் செல்லும் விதம், முதியோர்களை நடத்தும் விதம், விருந்தோம்பல் செய்யும் முறை, விலங்குகள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும்.
ඕනෑම රටක ආකල්ප හා වසරක ස්වභාවයෙන් රට ගැන යම් අපේ රටේ විශ්වාස ඒ හැදීම අනාගතයක් මිනිසුන්ගේ හැදියාව, ක්‍රියාකාරී ඕනෑම රටක හැසිරීම් රටාව මේ ආදී සියල්ල තුළින් ගම්‍ය ඒ රටේ ස්වභාවය.
நம் நாட்டின் பிரமத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்து முடித்துள்ளோம். அந்த உருவாக்கத்திற்காக குறுகிய கால, இடைக்கால மற்றும் நீண்ட கால நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ඉන් ඔබ්බට පරිසරයේ පිරිසිදුකම, පාරවල් වාහන යන ආකාරය, වැඩිහිටියන් සලකන ආකාරය, ආගන්තුක සත්කාර, ඒ වගේම සත්තුන්ට සලකන ආකාරය පවා පරිසරයේ එමගින් සනාථ කරගන්න පාරවල් වල වාහන යන ආකාරය, අපේ රටේ ප්‍රතිරූපයත් ඒ ආකාරයෙන් පැහැදිලිව පෙනෙන ආකාරයට ඒ වගේම සත්තුන්ට සලකන ආකාරය පවා ඒ ගොඩනැගීම වෙනුවෙන් කෙටි කාලීන, මධ්‍ය කාලීන රටේ ආ දිගු කාලීන පියවර ඒ ආකාරයෙන් පැහැදිලිව පෙනෙන ආකාරය මේ රටේ විදේශ ගමන බලපත්‍රයට ලෝකේ ගරු කරන තත්ත්වයකට ගොඩනැගීම වෙනුවෙන් කෙටි කාලීන පුරවැසියන්ට මම ශ්‍රී ලාංකිකයෙක් කියලා අභිමානයෙන් කියන්න පුළුවන් රටක් නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
இந்த நாட்டின் கடவு சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நாம் நாட்டை கட்டியெழுப்புவது அவசியமானதாகும். இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்று பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவது அவசியம். இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பது பெருமை என்று நம் நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியமானதாகும். அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு எமக்கு தேவை. அனைத்து பிரஜைகளுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்க நாம் பொறுப்புடன் பங்களிக்கின்றோம். அறிவு, திறன்கள், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை திட்டத்தின் மூலம் எமது சிறுவர்கள், இளைஞர், யுவதிகளுக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம்.
විදේශ ගමන බලපත්‍රයට මේ රටේ පුරවැසියෙක් වීම අභිමානය. මේ රටේ ජනතාවට හිතෙන තැන ශ්‍රී ලාංකිකයෙක් කියලා අභිමානයෙන් කියන්න ඔබේ සාමූහික දායකත්වය නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
எமது நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி இரண்டு வீதத்தை தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் சமூக, பொருளாதார மற்றும் சமூக செயற்பாட்டிற்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும்.
සියලු පුරවැසියන් සමාජ සාධාරණ අභිමාන රාජ්‍යයක් වෙනුවෙන් අපි වඩාත් වගකීම් සහගත ලෙස දායක වෙමු. ඊට ඔබේ දැනුම, කුසලතාවය, අධ්‍යාපනය සියලු පුරවැසියන් සමාජ සාධාරණ කරන වැඩපිළිවෙලක් අපගේ මහා තරුණ පරම්පරාව විශ්වසනීය අනාගතයක් දැනුම, කුසලතාවය, අධ්‍යාපනය අපේ රටේ ජනගහනයේ සියයට පනස් දෙකක් කාන්තා ප්‍රජාව.
பெண்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் முன்னுரிமை அளிப்போம். சகல நிறுவனங்களிலும் பெண் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு நாம் செயற்படுவோம். அதற்காக எமது அர்ப்பணிப்புடன் முன்னுதாரணத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரை நியமித்துள்ளோம்.
මේ රට ආර්ථිකය සහ සමාජ ක්‍රියාවලිය සුවිශාල දායකත්වයක් දක්වන නිර්මාණය කරනවා.
எமது சனத்தொகையில் பெருந்தொகையானோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்கள் ஆவர்.
කාන්තා නියෝජනය සම්බන්ධ සියලු දෙනා එක්ව ගත හැකි ක්‍රියාමාර්ග වෙතට මේ රට ආර්ථිකය සහ සමාජ සියලු ආයතනයන් කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට අපි පියවර ගන්නවා.
அவர்களுக்காக பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பொன்றை நாம் திட்டமிட்டுள்ளதோடு அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பிப்போம்.
ඒ සඳහා වන අපගේ කැපවීමේ ආදර්ශ සනාථ ගත හැකි ක්‍රියාමාර්ග දැනටමත් අපේ අග්‍රාමාත්‍ය ධුරයට සියලු ආයතනයන් කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට මේ රට ජනගහනයේ විශාල පිරිසක් ආබාධ සහිත කැපවීමේ ආදර්ශ සුවිශේෂ සමාජ ආරක්ෂණයක් ලැබිය අපේ අග්‍රාමාත්‍ය එම පිරිස වෙනුවෙන් ශක්තිමත් සමාජ ආරක්ෂණ ජාලයක් අප මේ රට ජනගහනයේ විශාල පිරිසක් ආබාධ ඒ කෙටි කාලීන ක්‍රියාමාර්ග සුවිශේෂ සමාජ ආරක්ෂණයක් ලැබිය යුතු.
நாம் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பில் எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை என்பதை நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம். ஒவ்வொருவரினதும் தனித்துவத்திற்கு மதிப்பளித்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்திற்காக சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம். மக்கள் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம்.
අප යන ගමනේදී මේ සමාජයේ සියලු කණ්ඩායම් සමාජ ආරක්ෂණ ජාලයක් අප වගකීම් එකිනෙකාගේ අනන්‍යතාවයට ගරු කරමින් ඒවා රටේ ප්‍රගතිය උදෙසා සාධනීය ලෙස යොදා අප යන ගමනේදී මේ වෙනුවෙන් අපි අපේ දායකත්වය දරන බවට මහජන පරමාධිපත්‍ය පිළිබඳව අපි ඉතා දැඩිව විශ්වාස කරනවා.
எம் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம். எனது செயற்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான பொருத்தமான தருணத்தில் ஏற்றுக்கொள்வேன். அதேபோல் நாங்கள் கட்டியெழுப்ப போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை வலுவூட்டுவோம்.
ඒවා රටේ ප්‍රගතිය ඔවුන්ගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිවාසිකම් විපක්ෂ අපේ දායකත්වය.
எமக்கிடையில் காணப்படும் வேறுபாடுகளை களைய முடியும்.